அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு புதிய ருசியில் Eral Vazhakkai Kuzhambu அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: எறா நான் அரை கிலோ சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. வாழைக்காய் கட் பண்ணி கலர் மாறாமல் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, தாளிக்க சோம்பு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் நாலு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், புளி வந்து நான் நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திருக்கேங்க. தேங்காய் வந்து ஒரு நாலு துண்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு வந்து தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம சோம்பு சேர்த்துடலாம். இப்போ நாம் இதில் வெங்காயத்தையும் சேர்த்துடலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நாம் இதில் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கூடவே நாம் பச்சை மிளகாவும் சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் தக்காளியை சேர்த்துடலாங்க. வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நாம் வாழைக்காவை சேர்த்துடலாம். வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ரவுண்டு சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துடலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் இதில் எறாவை சேர்த்துடலாங்க. இப்போ நாம் உப்பு சேர்த்துடலாங்க. நம்ம வாழைக்காக்கும் எறாக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே நாம் கரம் மசாலாவையும் சேர்த்துடலாங்க. குழம்பு மிளகாய் தூளையும் சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு மூடி வச்சு மூடி போட்டுடலாம். பத்து நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், வாழைக்காய் இறாலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நாம் புளி தண்ணியை சேர்த்துடலாம். புளியை வந்து கொஞ்சமாக தண்ணியில் நான் கரைச்சி சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆகட்டும். ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நாம் தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ரெண்டு நிமிஷம் போல் ஆகட்டுங்க. ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சிங்க. இப்போ நாம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றிக்கலாம். புதிய ருசியில் எறா வாழைக்காய் குழம்புங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா டிஃபனோடையும் சாப்பிடலாம், சாதத்தோடையும் சாப்பிடலாங்க. ரொம்ப வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.